தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. IPL ஆக்ஷன்ல CSK நீங்க நினைச்ச மாதிரி பண்ணியிருக்கா இல்லையா? எந்தெந்த டீம்ல எந்தெந்த பிளேயர்ஸ்ல இப்போ ஃபுல் பிளேஜாக இருக்காங்க, இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒரு வருத்தம் எனக்கு, கொஞ்சம் வருத்தம் என்னன்னா, காசே இல்லாமல் இருந்து பிளேயர்ஸை வாங்க முடியாமல் இருந்தால் ரைட்டு விட்டுடலாம். காசு இருக்குது, பர்ஸ் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, மற்ற பிளேயர்ஸில் எடுக்க போகவே கொஞ்சம் காசு இருக்குது அப்படின்னா அப்பயாச்சும் பிளேயர்ஸை வாங்கலாம்ல. அதை தாண்டியே பிளேயர்ஸை வேணாம்ப்பா நீனு ஒதுக்குறாங்கன்னா என்னத்தை சொல்கிறதுன்னு தெரிலங்க. முதல்ல யார் யார்கிட்ட எவ்வளோ பர்ஸில் இருக்குன்னு சொல்லிடுறேன். இந்த மினி ஆக்ஷன் முடிஞ்ச கையோடு CSK கிட்ட 2,40,00,000 ரூபாய் கையில் மிச்சம் இருக்குது. இந்த பக்கம் டிசி கிட்ட 35 லட்சம், ஜிடி கிட்ட 1,95,00,000, இன்னொரு பக்கம் kkr கிட்ட 45 லட்சம், அப்படியே போன எல்எஸ்ஜி கிட்ட 4,55,00,000. அண்ட் இங்கே மும்பை இந்தியன்ஸ் எடுத்துக்கிட்டா அவங்க கிட்ட 55 லட்சம் கொண்டு போனதே கம்மி தான், அதில் இந்த அளவுக்கு பர்சனல் அமௌண்ட் இருக்கு. பஞ்சாப் கிட்ட பார்த்தீங்கன்னா 3,50,00,000, அப்புறம் ராஜஸ்தான் ராயல்ஸ் கிட்ட 2,65,00,000, ஆர்சிபி கிட்ட 25 லட்சம், அண்ட் கடைசியாக srh பொறுத்த வரைக்கும் 5,45,00,000 ரூபாய் பர்ஸ்ல இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு காசு இருக்குல்ல மிச்சம். ஆனாலும் அன்சோல்டு பிளேயர்ஸ் எண்ணிக்கை அதிகமாக தான் இருக்கு இந்த முறையும். யார் யாரெல்லாம் ஏலம் போலன்னு பாருங்க. டெவான் கான்வே அவர் யாருமே ஏலத்தில் எடுக்கல. ஜேக் ஃப்ரேசர் மெக்குவர்க்கு இவர் நல்லா போவார்னு நினச்ச ஏலத்தில், பட் யாருமே பெருசாக மதிக்கவே இல்லை. ஜெரால்ட் கோட்ஸிங்க இவரை விட்டாங்க. மஹேஷ் தீக்ஷானா அவரும் கிடையாது, முஜிபுர் ரஹ்மானும் கிடையாது, ஸ்டீவ் ஸ்மித் அவர் கிடையாது, டேரல் மிச்சல் அவரும் கிடையாது, Tom Curran, Alzarri Joseph, Naveen ul Haq ஞாபகம் இருக்கா? கோலிவுட ஸ்லிப்பிட்டு சண்டை போட்டார் பாருங்க அந்த நவீன் உல்ஹக், உமேஷ் யாதவ், ஜானி பேர்ஸ்டோ நம்ம பிதாமக அவரும் கிடையாது, தீபக் ஹூடா, விஜய் சங்கர் நம்ம CSK products அவங்களும் கிடையாது, மயங்க் அகர்வால், தசுன் ஷானகா, குசல் மெண்டிஸ், துனிந்த வெள்ளாளகேன்னு நாம இந்த IPL பெருசா வருவாங்கன்னு கணிச்ச பல பேருமே ஏலம் போகல, அவங்கள அப்படியே ஓரம் கட்டி விட்டாங்க. சரி ரைட்டு விடுங்க. இந்த ஆப்ஷன்ல மற்ற டீம் பர்ஃபார்ம் பண்ணதை விட்டுருங்க, மினி ஆப்ஷன்ல நம்ம CSK எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஏன்னா இந்த ஆக்ஷன் ஆட்டம் இருக்குல்ல, இதுதான் IPL கள ஆட்டமா மாறும். இதில் எடுத்தீங்கன்னா கார்த்திக் சர்மா அவரோட பேஸ் பிரைஸ் 30 லட்சம் ரூபாய். ஆனால் நாம எவ்வளோ பிட் பண்ணோம்? 14,20,00,000 ரூபாய் கொடுத்து அவர் எடுத்திருக்கோம். இவரு கூட பிரசாந்த் வீர் 14,20,00,000 ரூபாய் இவருக்கும். ரெண்டு பேருமே அன்கேப்டு இந்தியன் பிளேயர்ஸ். இந்த அளவுக்கு நாம அமௌண்ட்டை ஏற்றி கொடுத்து வாங்குறது தலைவிதியாக மாற்றினது யார் தெரியுமா? SRH Kavya Maran அவர்கள். கரெக்டாக வேலையை பார்த்து விட்டாங்க. மினி ஆக்ஷன்னா இப்படி தான் ப்ளே பண்ணுன்றதை அவங்க கிளாஸ் எடுத்தாங்க. அவங்கள நீங்கள் திட்டிலாம் தீக்கக்கூடாது, சூப்பராக அவங்க பண்ணாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு நம்மகிட்ட அமௌண்ட் அதிகமாக தள்ள ஏற்றி கட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்க அன்கேப்டு பிளேயர்ஸ் எடுத்தாங்களே, சூப்பராக அவங்க நினச்ச அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தாங்க. இதுதான் திறமை CSK கற்றுக்கொண்டது அவங்க கிட்ட இருந்து.
ராகுல் சஹார் பார்த்தீங்கன்னா 5 கோடி 20 லட்சம் ரூபாய், அகில் ஹுசைன் இவரை 2 கோடி ரூபாய், மேத்யூ ஷார்ட் 1.5 கோடி ரூபாய், அப்புறம் ஜாக் ஃபவுல்கேஸ் இவரை 75 லட்சம் ரூபாய், சர்ஃப்ராஸ் கான் 75 லட்சம் ரூபாய் அண்ட் அமன் கான் 40 லட்சம் ரூபாய். இந்த பிக்ஸ்லேயே பெஸ்ட் பிக்குன்னு நான் சொல்றது பார்த்தீங்கன்னா 4 பேர் சொல்லுவேன். அதில் ஒருத்தர் அகில், ரெண்டாவது ஜாக்கு, மூணாவது கார்த்திக், நாலாவது பிரசாந்த். இந்த 4 பேரை CSK எடுத்தாங்களே, சூப்பர் மூவ் இது ஆக்சுவலாக. மேட் ஹென்ரி 2 கோடி ரூபாய், அகில் ஹுசைன் 2 கோடி ரூபாய், மேத்யூ ஷார்ட் 1.5 கோடி ரூபாய், ஜாக் ஃபோல்கிஸ் பார்த்தீங்கன்னா 75 லட்சம் ரூபாய், சர்ஃப்ராஸ் கான் 75 லட்சம் ரூபாய் அண்ட் அமன் கான் 40 லட்சம் ரூபாய். இவ்வளோ பேர் பிக் பண்ணதுலேயே the best பிக்குன்னு CSK சைடில் நான் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா 4 பேரை சொல்லுவாங்க. அகில், ஜாக், கார்த்திக், பிரசாந்த். இதில் ஜாக்கை பற்றி பல பேருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். நியூசிலாந்து டீமை பொறுத்த வரைக்கும் தி பெஸ்ட்னு பேரை மறைமுகமாக எடுத்தவர் ஜாக். இந்த பாலை ஸ்விங் பண்ணுறது இருக்குல்ல, இதில் மனுஷன் வேற லெவலில் கெத்து பண்ணுறாப்ல. எனக்கு தெரிஞ்சு இந்த ஐபிஎல்னா ஜாக்குக்கு தனி இடம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். இன்னொரு பக்கம் கார்த்திக், பிரசாந்த் நம்ம நாட்டுக்காரங்க தான். இந்த இன்டர்நேஷனல் மேட்ச்ல அவங்க பெருசாக ஆனது கிடையாது, அன்கேப்டு பிளேயர்ஸ் தான். ஆனால் அந்த 2 பசங்க ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க மக்களே. அடிச்சு சொல்கிறேன், அந்த பசங்களோட டேலண்ட் அப்படி இருக்கு ஹெவியா. ஜடேஜாவோட ரீப்ளேஸ்மெண்ட்னு CSK வேற ஒரு பிளேயரை சொன்னாலும் அவங்க பிரசாந்தை சொல்றாங்க. ஆனால் நான் இப்போ லிட்டரலாக பார்க்குறது அகில தான் பார்க்குறேன், ஜட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக. இல்லை சர்ஃப்ராஸ் கானை பற்றி பேசி ஆகணும்ல. தலைவனை யாருமே பெருசாக சீண்டலை இந்த மினி ஆக்ஷனில். ஆனால் CSK வாழ்க்கை கொடுத்துருக்கு. சரி வாப்பா உன்னே உள்ளே எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு. இந்த விஷயம் தெரிஞ்ச சர்ஃப்ராஸ் போட்ட பதிவு தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு படத்தில் பார்த்த காட்சி மாதிரி இருக்குல்ல, ஜெர்சி படம் பார்த்துருப்பீங்களே, அந்த படத்தை அந்த மியூசிக் பயங்கர ஃபேமஸ் ஆக்சுவலாக. இவர் டீமுக்கு செலக்ட் ஆவாரா இல்லையான்னு ஒரு மாதிரி கொண்டு போயிட்டு அப்புறம் மியூசிக் ஆரம்பிச்சு வேற லெவலில் இருக்க அந்த மூமெண்ட்ல படத்தில் பார்க்குறப்ப அப்பேற்பட்ட ஃபோட்டோவை சர்ஃப்ராஸ் போட்டிருக்காருன்னா சர்ஃப்ராஸ் கடந்து வந்த பாதையை தெரிஞ்சவங்களுக்கு இந்த படம் ஈஸியாக கனெக்ட் ஆகிடும். இதைத்தான் நாம நேற்றுக்கு வீடியோலே சொல்லியிருந்தோம். அதான் இங்கேயும் எக்ஸாக்டாக தலைவன் போஸ்ட்டாக போட்டு காமிச்சிருக்காப்ல. Thank you so much CSK for giving me new லைஃப்னு சர்ஃப்ராஸ் சொல்லியிருக்காருங்க. எனக்கு ஒரு புது வாழ்க்கையே கொடுத்துருக்கீங்கப்பா CSK, நன்றி மறக்க மாட்டேன் அப்படின்னு தலைவன் எமோஷனலாக அந்த பதிவை போட்டிருக்காப்ல. சர்ஃப்ராஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு அண்டர் ரேட்டட் தாங்க. ஒன்ஸ் அவர் அடிக்க ஆரம்பிச்சு ரஹானே மாதிரி செட் ஆகிட்டாருன்னு வைங்க, சூப்பராக பிச்சுட்டு வந்துருவாப்ல டீமில். இன்னொரு பக்கம் MS Dhoni ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை சொல்லுவா. இந்த 2026 IPL சீசன்ல CSK கிட்ட இருக்க 35 வயதிற்கு மேற்பட்ட ஒரே பிளேயர் யார் தெரியுமா? MSD மட்டும்தான். வேற யாருமே 35 வயசு மேலே கிடையாதுங்க. பொதுவாக CSKவை டேடிஸ் ஆர்மின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பேர் பார்த்தீங்களா பேபிஸ் ஆர்மின்னு மாறிடுச்சு. அந்த அளவுக்கு சின்ன சின்ன பசங்களை நம்ம உள்ள எடுத்து போட்டு வச்சிருக்கோம். இந்த நேரத்தில் பல பேருக்கு இருக்க டவுட் என்ன தெரியுமா? ஏன்பா மினி ஆக்ஷன்லாம் இவ்வளோ பேர் எடுத்து போட்டிருக்கோம், அதுவும் விக்கெட் கீப்பிங் சார்ந்தே பசங்களாம் ஏற்கனவே இருந்தாங்க, இப்போ புதுசாக வந்திருக்காங்க, ட்ரேட் பண்ண சஞ்சு அதே கேட்டகரி தான். அப்போ MSD wicket keeping பண்ணுவாரா இல்லையா, மேட்ச்ல இருப்பாரா இல்லையா? ஆனால் காசி ப்ரோவை கேட்டால் இருப்பாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய டீமை செட் பண்ணும்போது யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது இவர் நிலைமை என்ன ஆகுன்ற மாதிரி கேள்வி பல பேருக்கு வந்துருச்சுங்க. அதுவும் இல்லாமல் அவரோட கால் சார்ந்து நம்ம யோசிச்சாகணும். ஸோ என்னோட கணிப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் இம்பாக்ட் சப்பா பல போட்டிகளை களமிறங்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். புரியுது, இது கொஞ்சம் ஹார்ட் பிரேக்கிங்கான விஷயமா தான் இருக்கும் MSD ஃபேன்ஸ்க்கு. ஆனால் அந்த மனுஷனோட உடல்நிலை யோசிச்சு பார்க்கணும்ல. சரி ரைட்டு விடுங்க, அது கன்ஃபார்ம் ஆகிறப்ப பேசி அதை பற்றி. CSK the factory of கீப்பர்ஸ்னு சொல்லலாம்.
எம்எஸ்டி அவர் இருந்தாலே தெரியும் உங்களுக்கு கீப்பிங் சார்ந்து எவ்வளோ நுணுக்கங்களை சொல்லி கொடுப்பாருன்னு. ஒரு பக்கம் டீன்ஸை பேஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா கார்த்திக் சர்மா, இன்னொரு பக்கம் 20s ஏஜில் இருக்காங்களே அவங்கள பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உர்வில் பட்டேல், மூணாவதா 30s age எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சஞ்சு சாம்சன், இதில் 40ஸ்ல இருக்கிறது நம்ம தலை MS Dhoni. So the best wicket கீப்பர்ஸை உருவாக்குற ஃபேக்டரியா CSK எந்த அளவுக்கு மாற ஆரம்பிச்சிருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் சொன்னேன் தோனி இந்த முறை ஃபுல் டைமாக பார்க்குறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம காசி ப்ரோ சிஎஸ்கேவோட CEO auction போயிட்டு வந்தாங்களே, போயிட்டு வந்த கையோட இவங்க விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி நம்ம இந்த ஆக்ஷனை கொண்டு போகணும், சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சா இல்லையான்ற மாதிரி பல விஷயம் சொல்லியிருக்காப்ல. என்னென்ன சொல்றாருன்னா, எங்க அந்த மினி ஆக்ஷனோட ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இருக்குல்ல, அது உண்மையிலே கஷ்டமாக தான் இருந்துச்சு எங்களுக்கு. ஆனால் நாங்கள் ஃபுல்லாக அந்த பணத்தை வாரி இறைக்காம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அது காரணம் யங் பிளேயர்ஸை டீமுக்குள்ளே எடுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். நாங்கள் கிரீன் இருக்கால கேமரன் கிரீனு, அவர் எடுக்கணுன்ற ஆசையில் போனோம், பிட் பண்ணிட்டே இருந்தோம். ஒரு 25 கோடி ரூபாய் வரைக்கும் போனோம். அதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு நாங்கள் ரிட்டர்ன் வந்துட்டோம். அதுக்கப்புறம் கிரீன் நமக்கு இல்லை. இதுக்கப்புறமா நம்பர் 7th பொசிஷனுக்கு ஒருத்தர் கண்டிப்பாக சிஎஸ்கேல வேணும், ஜட்டுவோட பொசிஷன். நல்லா பேட் பண்ணுறவராக இருக்கணும், நல்லா பவுல் பண்ணுறவராக இருக்கணும். அப்பேற்பட்ட ஒருத்தர் சார்ந்து நாங்கள் முடிவு பண்ணவர் தான் பிரசாந்த் வீர். இவரை நாங்கள் தட்டி தூக்கணும், ஜட்டோட ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மும்பையோட டேலண்ட் ஸ்கவுட் டீம் இருக்குல்ல, அவங்க தான் பயங்கர ஃபேமஸ். அதாவது லோக்கல் வரைக்கும் கட்டஞ்சு எடுத்து போயிட்டு நல்ல டேலண்டான பசங்களை எம்ஐ டீம் உள்ள கொண்டு வருவாங்க. சிஎஸ்கே அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணிச்சுன்னு சொல்லாங்க. ஏன்னா இந்த முறை யங் பிளேயர்ஸ்க்கு ஆப்ஷனில் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும் போதே அது நம்மளுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இந்த பிரசாந்த் வீர் இருக்கார்ல, அவர் அப்படி தான் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இந்த சிஎஸ்கேவோட டேலண்ட் ஸ்கவுட் டீம் இருக்குல்ல, இவங்க போயிட்டு எங்கெங்கெல்லாம் ஸ்கில்டான பசங்க இருக்கான்னு பார்த்துருக்காங்க. அப்போ ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த ரெடி பண்ண லிஸ்ட்டை சிஎஸ்கேவோட மேனேஜ்மெண்ட்டுக்கு அமைச்சிருக்காங்க அந்த ஸ்கவுட் டீம். அதில் இருந்த ஃபர்ஸ்ட் பேர் யார் தெரியுமா? பிரசாந்த் வீர் தானா. இதை நானா சொல்லலைங்க, காசி ப்ரோவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காப்புல. ஸோ அவரை நாங்கள் இந்த ஆப்ஷனில் எடுக்கணும்னு நினச்சோம், எடுத்துட்டோம். ஆக்சுவலாக இவர் சிஎஸ்கே சார்ந்த ட்ரையல்ஸ்லாம் வந்திருக்காரா இங்கே, அதே ஒரு இப்போ ஓப்பன் பண்ணுறாப்புல. அப்படி வந்து இந்த பையனோட ஆட்டம் இருக்குல்ல, இதை பார்த்த பல பேருமே வாயடிச்சு போயிட்டாங்களாம். பையன் சூப்பராக பண்ணுறானே, மற்ற பிளேயர்ஸ் கிட்ட இல்லாத ஏதோ ஸ்பெஷல் டேலண்ட் பையன் கிட்ட இருக்கு அப்படின்ட்டு எல்லாருமே சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. காசி ப்ரோ இவரை விட்டுறாதீங்கன்னு பல பேரை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்களாம். இதெல்லாம் மைண்டில் ஏறி போகதான் போயிட்டு அன்கேப்டு பிளேயராக இருந்தாலும் இவருக்கு அந்த அளவுக்கு அதிகமாக பிட் பண்ணி சிஎஸ்கே உள்ளே கொண்டு வந்திருக்கான். இந்த ஐபிஎல் இருக்குல்ல, இது ஒரு பவர் ஹிட்டிங் கிரிக்கெட் கேம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ இதுக்கு நாம் அடாப்ட் ஆகணும்ல, அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கல அப்படின்ட்டு போன முறை நம்ம துண்டு தவறுச்சுல, அதை பற்றியும் பேசியிருக்காப்புல. இந்த அடாப்டேஷனுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கவே தான் இதை நாங்கள் போன முறை மிட் சீசன்லேயே பசங்களை புதுசு புதுசாக எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். உதாரணத்துக்கு ஆயுஷ் மாத்திரை உள்ளே கொண்டு வந்ததாக இருக்கட்டும், உர்வில் பட்டேல், பிரிவிஸ் இவங்களை உள்ளே கொண்டு வந்ததாக இருக்கட்டும், அதெல்லாம் நாங்கள் அப்பயே பிளான் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்மகிட்ட யங் டீம் ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மினி ஆக்ஷன் அவ்வளோ சின்ன சின்ன பசங்க வரை எடுத்திருக்கோம். தலை அண்ட் ருத்ராஜ் இவங்க ரெண்டு பேரும் கிரேட்டஸ்ட்டாக இந்த டீமை கொண்டு போவாங்க, கவலையப்படாதீங்க, இந்த முறை கப்பு நமக்கு தான் அப்படின்னு காசிபுரவே சொல்லிட்டாரு. இப்போ உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குல்ல, ஏன்பா சிஎஸ்கே பற்றியே பேசிட்டு இருந்தா மற்ற டீம்ஸ் என்ன பண்றது, எந்தெந்த டீம்ல எந்தெந்த பிளேயர்ஸ் இருக்காங்க இந்த மினி ஆக்ஷன் முடிஞ்ச கையோடு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த தொகுப்பை தான் இப்போ முழுமையாக பார்க்க போறீங்க. நம்ம சிஎஸ்கே உட்பட அந்த 10 அணிகள் ஒட்டுமொத்தமாக இருக்கு பார்த்தீங்களா, இந்த டீமோட ஒட்டுமொத்த ஸ்குவாடும் உங்களுக்காக. நம்ம CSK டீமை பொறுத்த வரைக்கும் பேட்டர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா MS Dhoni, Sanju Samson, Ruturaj Gaikwad, Dewald Brevis, Ayush Mhatre, Karthik Sharma, Sarfaraz Khan, Urvil Patel. And allrounders லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம Kamboj, Jamie Overton, Ramakrishna Ghosh, Prashant Veer, Matthew Short, Aman Khan, Jack, Shivam Dube. And பவுலர்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா Khaleel Noor, Mukesh, Nathan Ellis, Shreyas Gopal, Gurjapneet Singh, Akeal Hosein, Matt Henry and ராகுல் சஹார். DC டீமை பொறுத்த வரைக்கும் பேட்டர்ஸ் KL ராகுல், Karun Nair, David Miller, Ben Duckett, Pathum Nissanka, Sahil Parakh, Prithvi Shaw, Abhishek Porel and Tristan Stubbs. ஆல்ரவுண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அக்ஷர் பட்டேல், சமீர் ரிஸ்வி, அசுதோஷ் சர்மா, விப்ராஜ் நிகம், அஜய் மாண்டல், திரிபுரனா விஜய், மாதவ் திவாரி, அக்யூப் தார் அண்ட் நிதிஷ் ராணா. பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம மிச்சல் ஸ்டார்க் இருக்க டீம் இது. T Natarajan, Mukesh Kumar, Dushmantha Chameera, Lungi Ngidi, Kyle Jamieson and Kuldeep Yadav. ஜிடியை பொறுத்த வரைக்கும் batters Shubman Gill, Jos Buttler, Kumar Kushagra, Anuj Rawat, Tom Banton, Glenn Phillips. And ஆல்ரவுண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் Nishant Sindhu, Washington Sundar, Mohammad Arshad Khan, Sai Kishore, Jayant Yadav, Jason Holder, Sai Sudharsan and Shahrukh Khan. பவுலர்ஸ்ல Kagiso Rabada, Mohammed Siraj, Prasidh Krishna, Manav Suthar, Gurnoor Singh Brar, Ishant Sharma, Ashok Sharma, Prithviraj Yara, Luke Wood, ராகுல் திவாத்தியா அண்ட் ரஷித் கான். KKR பொறுத்த வரைக்கும் Ajinkya Rahane, Rinku Singh, Angkrish Raghuvanshi, Manish Pandey, Cameron Green, Finn Allen, Tejasvi Singh, ராகுல் திரிபாதி, Tim Seifert and Rovman Powell. பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் வைபவ் அரோரா, மதீஷ் பத்திரானா, கார்த்திக் தியாகி, பிரசாந்த் சோலங்கி, முஸ்டபிசுர் ரஹ்மான், ஆகாஷ் தீப், ஹர்ஷித் ராணா, உம்ரான் மாலிக், சுனில் நரேன் அண்ட் வருண் சக்கரவர்த்தி. ஆல்ரவுண்டர்ஸ்ல அனுகுல் ராய், சர்தக் ரஞ்சன், தக்ஷ் கம்ப்ரா, ரச்சின் ரவீந்திரா அண்ட் ரமன்தீப் சிங். LSG டீமோட பேட்டர்ஸ் எடுத்துக்கிட்டா Rishabh Pant, Aiden Markram, Himmat Singh, Matthew Breetzke, Mukul Choudhary, Akshat Raghuvanshi, Josh Inglis and Nicholas Pooran. பவுலர்ஸ்ல Mohammed Shami, Avesh Khan, M Siddharth, Digvesh Singh, Akash Singh, Prince Yadav, Arjun Tendulkar, Anrich Nortje, Naman Tiwari, Mayank Yadav and Mohsin Khan. ஆல்ரவுண்டர்ஸ்ல Mitchell Marsh, Abdul Samad, Shahbaz Ahmed, Arshin Kulkarni, Wanindu Hasaranga and Ayush Badoni. Mumbai Indians டீமோட கடப்பார பேட்டர்ஸ் பாத்தீங்கன்னா Rohit Sharma, Suryakumar Yadav, Robin Minz, Sherfane Rutherford, Ryan Rickelton, Quinton de Kock, Manish Malviya and Tilak Varma. பவுலர்ஸ்ல Trent Boult, Mayank Markande, Deepak Chahar, Ashwani Kumar, Raghu Sharma, Mohammad Izhar, Allah Ghazanfar, Jasprit Bumrah. ஆல்ரவுண்டர்ஸ்ல Hardik Pandya, Naman Dhir, Mitchell Santner, Raj Angad Bawa, Atharva Ankolekar, Mayank Rawat, Corbin Bosch, Will Jacks and Shardul Thakur. Punjab அணியை பொறுத்த வரைக்கும் பேட்டர்ஸ் எடுத்துக்கிட்டா ஸ்ரேயாஸ் ஐயர், நேகல் வதேரா, விஷ்ணு வினோத், ஹர்னூர் பன்னு, பைலா அவினேஷ், பிரப் சிம்ரன் சிங் அண்ட் சஷாங்க் சிங். பவுலர்ஸ்ல Arshdeep Singh, Yuzvendra Chahal, Vyshak Vijaykumar, Yash Thakur, Xavier Bartlett, Praveen Dubey, Vishal Nishad and Lockie Ferguson. ஆல்ரவுண்டர்ஸ்ல Marcus Stoinis, Harpreet Brar, Marco Jansen, Azmatullah Omarzai, Priyansh Arya, Musheer Khan, Suryansh Shedge, Mitchell Owen, Cooper Connolly and Ben Dwarshuis. Rajasthan Royals டீமை பொறுத்த வரைக்கும் பேட்டர்ஸ்ல Shubham Dubey, Vaibhav Suryavanshi, Donovan Ferreira, Lhuan-dre Pretorius, Ravi Singh, Aman Rao Perera, Shimron Hetmyer, Yashasvi Jaiswal, Dhruv Jurel, Riyan Parag.
பவுலர்ஸ்ல Jofra Archer, Tushar Deshpande, Maphaka, Ravi Bishnoi, Sushant Mishra, Yashraj Punja, Vignesh Puthur, Brijesh Sharma, Adam Milne, Kuldeep Sen, Sandeep Sharma and Nandre Burger. ஆல்ரவுண்டர்ஸ்ல Yudhvir Singh Charak, Ravindra Jadeja and Sam Curran. RCB டீமோட பேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா Rajat Patidar, Devdutt Padikkal, Virat Kohli, Phil Salt, Jitesh Sharma and Jordan Cox. Allrounders லிஸ்ட்ல Krunal Pandya, Swapnil Singh, Tim David, Romario Shepherd, Jacob Bethell, Venkatesh Iyer, Satvik Deswal, Mangesh Yadav, Vicky Ostwal, Malhotra and Kanish Chauhan. பவுலர்ஸ்ல Josh Hazlewood, Rasikh Dar, Suyash Sharma, Bhuvneshwar Kumar, Nuwan Thushara, Abhinandan Singh, Jacob Duffy and Yash Dayal. And இந்த லிஸ்ட்ல கடைசியா 10வது அணியா பார்க்க போறது SRH. இந்த டீமோட பேட்டர்ஸ் எடுத்துக்கிட்டா Ishan Kishan, Aniket Verma, Smaran Ravichandran, Salil Arora, Heinrich Klaasen and Travis Head. Allrounders லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா Harshal Patel, Kamindu Mendis, Harsh Dubey, Brydon Carse, Shivang Kumar, Krains Fuletra, Liam Livingstone, Jack Edwards, Abhishek Sharma and Nitish Kumar Reddy. And bowlers லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா Pat Cummins, Zeeshan Ansari, Jaydev Unadkat, Eshan Malinga, Sakib Hussain, Ankur Tamil, Amit Kumar, Praful Hinge and Shivam Mavi. என்ன ப்ரோ, ஸ்குவாடை பார்க்குறப்ப மேக்ஸிமம் பேட்டிங்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்க மாதிரி தெரியுது எல்லா டீமும் கேட்டிங்கன்னா, ஒரு டீமை தவிர. அது எந்த டீம்னு தெரிஞ்சா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஓகே, இப்போ மினி ஆக்ஷன் முடிஞ்ச கையோடு நம்ம சிஎஸ்கேவோட ட்ரீம் பிளேயிங் 12ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஒரு லிஸ்ட்டு போடுறேன். இந்த பேபிஸ் ஆர்மி இது ஓகேனா இதே நீங்கள் கமெண்ட்ல போடலாம். அப்படி இல்லைனா ப்ரோ இந்த ஆர்டர் வேணாம், இவங்களை சேர்த்தா நல்லா இருக்கும்னா அதையும் நீங்கள் தெரிவிக்கலாம். Ayush Mhatre, Sanju Samson, Ruturaj Gaikwad, Shivam Dube, Dewald Brevis, Karthik Sharma, MS Dhoni, Prashant Veer, Noor Ahmad, Khaleel Ahmed, Nathan Ellis. இவ்வளோதான் சேர்க்க முடியும் 11 பேரில். 12வது இம்பாக்ட் பிளேயர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்போஜோ, சஹாரோ, ஹென்ரியோ இல்லை ஜாக்கோ, உர்விலோ, உங்களோட சாய்ஸ் மக்களே. ஸோ இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனவினாவும் இதே தான். உங்களோட ட்ரீம் சிஎஸ்கே பிளேயிங் 12னா எந்த டீம்? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.